முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் 97 சிறுமிக்குமரா அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடல்ல அருணகிரிநாதர் சொல்றார், தும்மும் போது நீ குமரான்னு சொல்லி தும்மு. பழைய நாளெல்லாம் ஒரு தும்மல் வந்தால் உடனே சிவாய நமன்னு சொல்கிறது வழக்கம். அதே போல் இந்த பாடலில் சொல்கிறார், ஒரு தும்மல் வரத்தே தும்மும் போது குமரான்னு சொல்லு. அந்த குமரான்னு சொல்கிற வார்த்தை உன்னை அவனுடைய தாள்களில் சேர்க்கும், அவனுடைய சீரடிக்கே உய்விக்கும் அப்படின்னு சொல்கிறார். மேலும் இந்த பாடலில் சொல்லும்போது இடுங்கோள் தனத்தை அப்படிம்பார். நொய்யிற் சிறிதளவேனும் பகிர் பகிர நினைவிலி அப்படின்லாம் தானம் கொடுக்கறத பற்றி நிறைய சொல்லுவார். தங்கிட்ட இருக்கிறத கொஞ்சமான மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அடிக்கடி அருணகிரிநாதர் சொல்லுவார். அந்த மற்றவர்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்தாதான் அடுத்ததாக அந்த இறைவனை பக்தி பண்ணினா எதுவுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதே போல் இந்த பாடல்லையும் சொல்கிறார், ஒரு உமி கூட நீ ஒருத்தருக்கும் கொடுக்காம நினைக்கின்ற மரம் மாதிரி இருக்கியே அப்படின்னு இந்த பாடல்லையும் சொல்கிறார். இப்போ பாட்டை பார்ப்போம். சிறுமி குமர நிகர்வீர் பகிர சிதையுயிர்த்து சிறுமி குமர சரணமென்னீர் உய்வீர் செந்தினை மேற் சிறுமி குமர புரைத்து நின்றோன் சிலை வேட்டுவனு சிறுமி குமர வணிமுடியான் மகன் சீரடிக்கே. சிறு உமிக்கும் மர பகிர நிகர்வீர் சிதை உயிர்த்து சில் துமி குமரா சரணம் எண்ணீர் உய்வீர் செம் தினைமேல் சிறுமிக்கு மரபு உரைத்து நின்றோன் சிலை வேட்டுவன் எச்சில் தூ மிக்கும் அரவு அணி முடியான் மகன் சீரடிக்கே. பாடலோட பதப்பிரிவுகளை பார்த்தோம்னா, சிறு உமிக்கும் பகிர மர நிகர்வீர். சிறு ரொம்ப அற்பமான, உமி, அந்த உமியை கூட, உமின்னு சொன்னால் அந்த பதர், இந்த நெல்லோட தவிடு இருக்கு இல்லையா, அதை உமி அப்படின்னு சொல்லுவோம். அந்த உமிங்கிறது வெரி மைன்யூட், ரொம்ப சிறிய பாகம். நெல் அரிசின்னு பகிர வேண்டாம், அதில் இருக்கிற அந்த உமியை கூட மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு மனமில்லாமல் மர நிகர்வீர், மரத்தை போல ஈவு இரக்கம் இல்லாமல் இருப்பவர்களே. சிதை உயிர் துச்சில் துமி குமரா சரணம் எண்ணீர். சிதை, சிதைனா அழியக்கூடியது, உயிர் துச்சில், துச்சில்னா உடம்பு, உயிர், இந்த உயிர் ஒதுங்குகின்ற அழியக்கூடிய இந்த உடம்பில் துமி தும்மல் ஏற்படும் போதாவது குமரா சரணம் என்னீர், முருகா உன் அடைக்கலம் என்று சொல்லுங்கள். உய்வீர், அதனால் நீங்கள் நற்கதி அடைவீர்கள். செம் தினைமேல் சிறுமிக்கு மரபு உரைத்து நின்றோன். செம் தினைமேல் சிவந்த தினைப்புனத்தில் இருக்கின்ற சிறுமிக்கு வள்ளி பிராட்டிக்கு மரபு உரைத்து நின்றோன். மரபுனா இங்கே தன்னுடைய வம்சத்தின் பெருமைகளை எடுத்து சொல்லி அவளுடைய அன்பை வேண்டி நின்றவன் மரபு உரைத்து நின்றோன். வள்ளி பிராட்டியோட முருகன் பேசுகிற போது, வள்ளி பிராட்டியை இறந்து நிற்கிற போது தன்னுடைய பெருமைகள், தன்னுடைய வம்ச வழக்கங்கள், வம்ச பெருமைகள் இவற்றையெல்லாம் விரித்து சொன்னானாம். மரபு உரைத்து நின்றோன் சிலை வேட்டுவன் எச்சில் தூ மிக்கு. சிலைனா இந்த இடத்துல வில், வேட்டுவன் அந்த வில்லை தரித்த வேடன், அது கண்ணப்ப நாயனார். எச்சில் அவன் முதலில் தான் ருசி பார்த்து கொடுத்த மாம்சத்தை தூ மிக்கு மிகவும் மேன்மையான விதத்தில் தூ அதாவது மிகவும் சந்தோஷத்துடனும் உண்டவர். கண்ணப்ப நாயனார் சரித்திரத்தை இங்கே சொல்கிறார். 63 அடியார்களில் கண்ணப்ப நாயனார் வேடனாக இருந்தவன் அபார பக்தியினால தன்னுடைய ஒரு கண்ணை முதல்ல சிவபெருமானுக்கு அந்த லிங்கத்தில் இருந்து ரத்தம் ஒழுகுகிறதே என்று அந்த கண்ணை பிடுங்கி வைத்தார். இரண்டாவது கண்ணிலும் ரத்தம் ஒழுகுகிற போது எப்போ அந்த கண்ணு இருக்கிற இடம் நம்ம இந்த கண்ணை தோண்டிட்டா தெரியாதோங்கிறதுக்காக தன்னுடைய காலை அந்த லிங்கத்தின் மீது கண் இருக்கும் இடத்தில் வைத்து கட்ட விரலை வைத்து கொண்டு பிறகு தன்னுடைய கண்ணை தோண்ட ஆரம்பித்தான். அப்பேற்பட்ட பக்தி அன்பு கொண்டவன் கண்ணப்ப நாயனார், திண்ணப்பன் ஆகிய கண்ணப்பன். அவனுடைய வரலாற்றை இங்கே சொல்கிறார். சிலை வேட்டுவன் வில்லை கொண்ட அந்த கண்ணப்ப நாயனார் எச்சில் தூ அவனுடைய எச்சிலை அவன் இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு தன்னுடைய வாய் நிறைய நீரை கொண்டு வருவான். கீழே இருந்து மலை மேலே கொண்டு வரும்போது வாய் நிறைய நீரை கொண்டு வந்து அந்த வாயில் இருக்கிற நீரால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் பண்ணுவான். அது தான் எச்சில் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் அவர் சாப்பிடுவதற்கு தான் ருசி பார்த்து பிறகு உணவை கொடுப்பான். அந்த மாம்சங்களை வேட்டையாடி கொண்டு வந்த மிருகங்களின் மாம்சங்களை தான் ருசி பார்த்து பிறகு கொடுப்பான். அதைத்தான் சொல்கிறார் இந்த இடத்துல, எச்சில் தூ மிகவும் சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொண்ட மிக்கு அரவு அணி முடியோன், மிகவும் உயர்ந்த அரவு அணி நாகாபரணத்தை அணிந்துள்ள முடியோன் சிவபெருமானை, ஜடாமுடியை உடைய சிவபெருமானின் மகன் அது முருகன். அவன் சீரடிக்கே, அவனுடைய சீரடிகளை, அழகிய சிறிய திருவடிகளை தியானிக்கும் போதும் தும்பும் போது கூட குமரா குமரா என்று சொல்லிக்கொண்டு, குமரா சரணம் என்று சொல்லிக்கொண்டு தும்முவீர், நீங்கள் கடைத்தேறுவதற்கான வழி அதுவே அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். முருகாச்சரணம்.